பைசாவும் இந்த பாதம் தாங்கி பழனிசாமி என்ன பண்ணாங்கன்னா, ஒன்றிய அரசு நிதியிலிருந்து நாங்க எய்ம்ஸ் மருத்துவமனையை மதுரைக்கு கொண்டு வர போறோம் அப்படின்னு அடிக்கல் நாட்டினாங்கம்மா. அடிக்கல் நாட்டிட்டு போனதோட சரி, இது வரைக்கும் ஒரு பைசா கூட ஒதுக்கல. வச்சது ஒரே ஒரு செங்கல்மா. அந்த செங்கலையும் நான் தூக்கிட்டு வந்துட்டேன். இதோ இதாம்மா அந்த செங்கல், இதாம்மா இருபத்தி ஒன்பது பைசாவும் பாதம் தாங்கி பழனிசாமியும் மதுரையில நட்டு வச்ச செங்கல். வச்சது ஒரே ஒரு செங்கல், அதையும் நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்ப செங்கலை காணும்னு தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், மருத்துவமனையை கட்டி முடிங்க, அப்பதான் நான் செங்கலை தருவேன்னு. இதுல இன்னொரு கொடுமை என்னன்னா, தமிழ்நாட்டுல மதுரையில அடிக்கல் நாட்டினது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜனவரி மாசம் இருபத்தி ஏழு. அதன் பிறகு பாஜக ஆளுகின்ற ஆறு மாநிலங்கள்ல இதே மாதிரி ஒன்றிய அரசு நிதியோட எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்பட்டு மக்கள் அதை பயன்படுத்திட்டு இருக்காங்க. மற்ற மாநிலங்களுக்காக கொடுத்துட்டாரு. பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை வந்துருச்சு, ஆறு புதிய எய்ம்ஸ் மருத்துவமனை வந்துருச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேங்கிறாரு. இதெல்லாம் நம்ம தட்டி கேட்கணுமா வேணாமா? நான் வந்து இவரை கேட்கிறேன், ஒன்றிய அரசை கேட்கிறேன், இருபத்தி ஒன்பது பைசாவை கேட்கிறேன், எங்கெங்க எங்க எய்ம்ஸ் மருத்துவமனை எப்பங்க கட்டி கொடுப்பீங்க அப்படின்னு ஒன்றிய பிரதமர் இருபத்தி ஒன்பது பைசாவை கேட்டா யாரு கோவம் வரணும்? வருது. ஏன்? ரெண்டு பேரும் கள்ளக்காதல், எலெக்ஷன் முடிஞ்சோடனே சேர்ந்துருவாங்க. அதாவது அவங்க சொல்றாங்க, தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியில வாழ்றது கலைஞர் குடும்பம் மட்டும்தான் அப்படின்னு ஒன்றிய பிரதமர் மோடி சொல்றாரு. நான் சொல்றேன், ஆமா, தமிழ்நாட்டுல வாழ்றது கலைஞருடைய குடும்பம் தான், ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே எங்க கலைஞருடைய குடும்பம் தான். ஆனா நான் கேட்கிறேன், ஒன்றிய பிரதமர் திரு இருபத்தி ஒன்பது பைசா அவர்களே, நீங்க பத்து வருஷமா ஆட்சியில இருக்கீங்களே, உங்களால வாழ்ந்தது ஒரு குடும்பம் எது? ஒரே ஒரு குடும்பம் தான். யாரு? அவருடைய நெருங்கிய நண்பர் திரு அதானி. ஆமா, அதானின்ற ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட முப்பது வருஷம் ஆச்சுமா. ஆனா கடைசி ஒன்பது வருஷத்துல மட்டும் பிஜேபி ஆட்சியில அசுர வளர்ச்சி. உலக பணக்காரர் பட்டியல்ல இப்ப அதானி ரெண்டாவது இடம். உலக பணக்காரர் பட்டியல்ல ரெண்டாவது இடத்துக்கு போயிட்டாரு. எல்லா பொதுத்துறையும் தூக்கி அதானி கையில கொடுத்தாச்சு. அதானி ஏர்லைன்ஸ் வந்துருச்சுமா, அதானி ஏர்போர்ட் வந்துருச்சு, அதானி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு, அதானி ஹார்பர் துறைமுகம் வந்துருச்சு, அதானி எலக்ட்ரிசிட்டி வந்துருச்சு. இப்படி அனைத்தையும் தூக்கி அதானி கிட்ட கொடுத்தது தான் திரு மோடிய ஒரே சாதனை. இதெல்லாம் நம்ம தட்டி பறிக்கணும்னா, நம்மளோட மாநில உரிமைகள்லாம் மீட்கணும்னா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி உங்க கையில தான் இருக்கு. செய்வீங்களா? அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆமா அடிமைகளை விரட்டி அடிச்சோம். அடிமைகளை ஓட ஓட விரட்டி தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு ஒரு விடியல் ஆட்சியை கொடுத்தாரு. இப்ப நமக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அடிமைகளுடைய ஓனர்ஸ், எஜமானர்கள், அவங்களையும் ஓட ஓட அடிச்சு விரட்டி தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு பிரதமரை, தமிழ்நாட்டு நிதி நிதி நிலைமைக்கு தமிழ்நாட்டு உரிமைகளை மீட்கக்கூடிய ஒரு பிரதமரை திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்கணும்னா வர்ற ஜூன் மூணாம் தேதி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பிறந்த நாள். கரெக்டா? எத்தனாவது பிறந்த நாள்?
நூறு முடிஞ்சு நூத்தி ஒன்னு, நூற்றாண்டை கடந்து நூத்தி ஓராவது பிறந்த நாள் அடிக்கிறார். அவருக்கு நாம கொடுக்கக்கூடிய ஒரே உண்மையான பரிசு, அன்பான பரிசு, நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு அவருடைய காலடியில வைக்கணும். செய்வோமா? அதுல இந்த தென்காசி நாடாளுமன்ற தொகுதி முதல் இடத்துல இருக்கணும். நிச்சயமா செய்வீங்களா? வெற்றி பெற வச்சிருவீங்களா? அம்மா, நான் இன்னைக்கு முடிச்சுட்டு அடுத்து திரு தூத்துக்குடி போறேன். அது பிறகு அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு போறேன். நாளைக்கு முடிஞ்சா சென்னைக்கு போவேன். சென்னைக்கு போகலன்னா எங்க வீட்டில் என்ன மறந்துடுவாங்க. ஏன்னா கிளம்பி பதினெட்டு நாள் ஆச்சு, குரலும் போயிடுச்சு, கலரும் போயிடுச்சு. யார் நீன்னு கேட்டாலும் கேட்பாங்க எங்க அம்மா. அதனால நான் அடுத்தடுத்த தொகுதிக்கு போயிடுவோமா. ஆனா நீங்க, நான் உங்ககிட்ட, நீங்க அத்தனை பேரும் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்க போறது நிச்சயம். நம்முடைய வேட்பாளர் மருத்துவர் ராணி ஸ்ரீகுமார் அவங்களை ஜெயிக்க வைக்க போறது நிச்சயம், நிச்சயம் தானே? அதுல எந்த மாற்றமும் இல்லை. இல்ல, நான் உங்ககிட்ட கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். உங்ககிட்ட விரும்பி கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். நான் பேசி முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நீ பேசு. நான் கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இன்னும் இன்னைக்கு தேதி பன்னெண்டு, பதினேழாம் தேதி ஆறு அஞ்சு மணியோட பிரச்சாரம் முடிஞ்சது. இன்னும் நம்ம கையில இருக்கிறது வெறும் அஞ்சு அஞ்சு நாட்கள் தான். இந்த அஞ்சு நாட்கள் நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாக்காளரை சந்திக்கணும். ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய வாக்காளரை சந்திக்கணும். அவங்க ஏன் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்கணுன்ற பிரச்சாரத்தை நீங்க செய்யணும். நம்ம என்னென்ன திட்டங்கள் பண்ணியிருக்கோம், நம்ம வந்தா என்னென்ன திட்டங்களை நிறைவேற்றுவோம் அப்படின்ற பிரச்சாரத்தை நீங்க செய்யணும். பொறுப்பெடுத்துக்கணும். இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவில் அஞ்சு வீடு இருக்குன்னா அதுக்கு நான் பொறுப்பு. ஏன் ஒன்றிய அரசை ஏன் இருபத்தி ஒன்பது பைசாவை ஓட ஓட அடிச்சு விரட்டணுன்ற பிரச்சாரத்தை அடுத்த அஞ்சு நாள் நீங்க மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா கண்டிப்பா மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நம்முடைய மருத்துவர் அவங்க ஜெயிப்பது நூறு சதவீதம் இல்ல ஆயிரம் சதவீதம் நிச்சயம். செஞ்சு காட்டுவீங்களா? உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன் உங்கள் வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார் அவங்களை ஜெயிக்க வைங்க, பாராளுமன்றத்துக்கு அனுப்புங்க. உங்களுடைய குரலாக அவர் இருப்பார். உங்களுடைய வரவேற்புக்கும் வாழ்த்துக்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
குழந்தை பார்த்தியா? பாப்பா குழந்தை பார்த்து.
மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உங்கள் மத்தியில் உதயசூரியன் சின்னத்திலே வாக்கினை கேட்டு வருகை தந்திருக்கின்றார்கள்.
மைக் மைக்கு
ஆங்காங்கே இருக்கின்ற கழக தொண்டர்கள் அமைதி காத்து சிறப்பிக்குமாறு உங்களை பணியன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
கொஞ்சம் ஃப்ரெண்டு ஒன்றுமே தெரியல. நன்றிம்மா.
நன்றி நன்றி தம்பி. தம்பி ஒரே ஒரு வேண்டுகோள் அண்ணா, மைக் மைக் வேணும்.
கூட்டணி கட்சியை சார்ந்த கொடிகளை
மைக் மைக்கு
கீழே இறக்கினால் மாண்புமிகு அமைச்சர் முன்னவர் அவர்கள் செல்வதற்கு வசதியாக இருக்கும். கூட்டணி கட்சியை சார்ந்த கொடிகளை இறக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
மைக் கொடுப்பா தம்பி, மைக் கொடுங்க தம்பி, மைக் மைக் கொடுங்க. நல்லா இருக்கீங்களாம்மா? நல்லா இருக்கீங்களா? தம்பி தட்டி இறக்குங்களே, நான் தான் இறக்குங்க. நல்லா இருக்கீங்களாம்மா? மைக் கிடைக்குமா? முன்னாடி வாங்க, கீழே சொல்லுங்க, டைரக்டா சொல்லுங்க. போதும், மைக் மைக் கொடுங்க. இங்க இருக்கேப்பா ஸ்பீக்கரு. சரி போங்க, முன்னாடி போங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க. மைக் எங்க? போதுமா? மைக் மைக் கொடுங்கப்பா. அண்ணா ஒரே ஒரு வேண்டுகோள்ண்ணே, தயவுசெய்து இந்த கையில் ஒரு தட்டிலாம் என் ஃபோட்டோ தான், என்ன தான் நான் என்னையே பார்க்குற மாதிரி தான் இருக்கு. உட்காரு உட்கார சொல்லுங்க அவரை. அண்ணா அது இறக்குங்கண்ணே. அண்ணா அதுக்கு நம்முடைய கழக கழகத்தினருக்கும் கூட்டணி கட்சியை சேர்ந்த நண்பர்களுக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், தயவு செய்து கொடியெல்லாம் கொஞ்சம் இறக்குங்க. அண்ணா கொடி ஒரு அஞ்சு நிமிஷம் இறக்குங்கண்ணே.
கூட்டணி கட்சி நண்பர்கள் இந்த கொடிகளை கீழே இறக்கி.
மைக் எங்கப்பா? எனக்கு கொடுங்கப்பா மைக்கு. மைக் எங்க? இன்னும் முன்னாடி வரணுமா? அப்படியே இங்க நிப்பாட்டினீங்க.
தம்பி தம்பி அந்த கொடி மட்டும் கொஞ்சம் இறக்குங்கப்பா. தம்பி தயவு செய்துப்பா, பின்னாடி இருக்கிறவங்க முகம் தெரியலப்பா, அவங்க என்ன பார்க்க வந்திருக்காங்க, என்னையும் வேட்பாளரையும் பார்த்து ஆதரவு தெரிவிக்க வந்திருக்கிறாங்க. தயவு செய்து கூட்டணி கட்சி. ஆ இப்ப கேக்குதா? நல்லா இருக்கீங்களாம்மா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களாம்மா? நான் இத்தனை வாட்டி கேட்டேனே, யாராவது ஒருத்தர் என்ன திருப்பி கேட்டீங்களா? ஆ ஆ பரவாயில்ல, தொண்டை சரியில்லை, பேசி பேசி போய் தொண்டை போயிடுச்சு. இருந்தாலும் வரும்போது சோர்வாக வந்தேன். நேற்று முழுக்க கன்னியாகுமரி, நேற்று காலையில் ஃபுல்லாக கன்னியாகுமரி, நேற்று மாலையில் திருநெல்வேலி முடிச்சுட்டு இன்னைக்கு காலையிலேருந்து உங்கள் தென்காசிக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். வரும்போது சோர்வாக தான் இருந்தேன், ரொம்ப அலைச்சல். ஆனால் உங்களை பார்த்தோன்னே தனி தெம்பு வந்துருச்சு. நிச்சயமா இவ்வளவு சிறப்பான எழுச்சியான தம்பி, ஒரே ஒரு வேண்டுகோள், அந்த கொடியும் கொடிகள் மட்டும், நம்முடைய கழக கொடி, கழக கொடி, கூட்டணி கட்சி கொடிகள் தயவு செய்து ஒரு அஞ்சே நிமிஷம். நீங்க வெயில்ல நிக்கிறீங்க, வெயில்ல நானும் வேட்பாளர் நிக்கிறோம், நீங்களும் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கீங்க, பேசிட்டு பத்தே நிமிஷத்துல போயிடுறேன். முதல்ல இவ்வளவு சிறப்பான எழுச்சியான அன்பான ஆரவாரமான உற்சாகமான வரவேற்பு அளித்திருக்கக்கூடிய நம்முடைய கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதி மக்களுக்கு, நம்முடைய கழகத்தினருக்கு, கழக நிர்வாகிகளுக்கு, பொதுமக்களுக்கு, அதே போல கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கு, தோழர்களுக்கு என்னுடைய முதல்ல என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் முதல்ல இந்த பிரச்சார கூட்டம், இது முப்பத்தி நாலாவது தொகுதி. இது வரைக்கும் பதினெட்டு நாள் பிரச்சாரம் பண்ணியிருக்கேம்மா. பதினெட்டு நாள் பிரச்சாரம் பண்ணி முப்பத்தி மூணு தொகுதி முடிச்சிட்டேன். நான் போன முப்பத்தி மூணு தொகுதியிலும் நிச்சயமா நூத்துக்கு நூறு நம்முடைய கூட்டணி உதயசூரியன் கூட்டணி, மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இந்தியா கூட்டணி ஜெயிக்க போவது உறுதி. இப்ப முப்பத்தி நாலாவது தொகுதியா இப்ப தென்காசி வந்திருக்கேன். வெற்றி உறுதியா? நிச்சயமா செஞ்சிருவீங்களா? முதல்ல இந்த பிரச்சார கூட்டத்தை நம்முடைய இந்தியா கூட்டணி சார்பாக தென்காசி நாடாளுமன்ற உறுப்பினர், கழக வேட்பாளர், முத்தமிழறிஞர் கலைஞருடைய ஆசையை பெற்ற வேட்பாளர், நம்முடைய கழக தலைவர் தமிழக முதலமைச்சருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வேட்பாளர், எல்லாத்தை விட முக்கியம் உங்களுடைய இந்த சட்டமன்ற தொகுதி, நாடாளுமன்ற தொகுதி, கடையநல்லூர் தொகுதி மக்களுடைய உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் வெற்றி வாய்ப்பையும் நீங்க கொடுக்க போற உங்க வேட்பாளர், கழக வேட்பாளர் டாக்டர் ஸ்ரீ டாக்டர் ராணி ஸ்ரீகுமார் அவர்களுக்கு நம்முடைய வெற்றி சின்னம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்குமாறு இந்த பிரச்சார கூட்டத்தை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாவட்டத்துடைய பொறுப்பு அமைச்சர் அண்ணன் Thiru K K S R Ramachandran அவர்களே, இந்த பிரச்சாரத்தை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய மாவட்ட கழக பொறுப்பாளர் அண்ணன் திரு ஜெயபாலன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர்.
மகாலிங்கம், மாவட்ட துணை செயலாளர் கென்னடி கனிமொழி அவர்களே, தொகுதி பொறுப்பாளரும் விருதுநகர் தெற்கு இளைஞரணி துணை அமைப்பாளர் பாபு அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் மாவட்ட கழக பொறுப்பாளருமான ஆனந்த் திரு செல்லத்துரை அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் திரு முத்துப்பாண்டி, ஷேக் தாவூத், சகோதரர் சகோதரர் ஆறுமுகசாமி அவர்களே, நகர கழக செயலாளர்கள் அப்பாஸ், சாகுல் ஹமீத், வெங்கடேசன் அவர்களே, ஒன்றிய செயலாளர்கள் திரு திவான் ஒலி, சுரேஷ் ரவிசங்கர் அவர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, இளைஞரணி அமைப்பாளர் திரு கிருஷ்ணராஜா அவர்களே, இளைஞரணி துணை அமைப்பாளர்களே, நம்முடைய இந்தியா கூட்டணி மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இந்தியாவில் வெற்றி பெறக்கூடிய இந்தியா கூட்டணியில தமிழ்நாட்டில் நம்மோடு கூட்டணி வைத்திருக்கக்கூடிய திராவிடர் கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், ஆம் ஆத்மி, ஆதித்தமிழர் பேரவை, தமிழ் புலிகள் கட்சி, திராவிடர் தமிழர் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, ஃபார்வர்ட் பிளாக், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், மக்கள் விடுதலை கட்சி, ராஷ்டிரிய ஜனதா தளம், எம்ஜிஆர் மக்கள் சக்தி உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சியை சேர்ந்த அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, இங்கு ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய தாய்மார்களே, அக்காக்களே, அம்மாக்களே, பாட்டிகளே, தங்கைகளே, உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாத்துக்கும் மேல முத்தமிழ் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள் உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நீங்க எல்லாம் முடிவு பண்ணிட்டீங்க, உங்க எழுச்சியை பார்த்தாலே தெரியுது. வர்ற பத்தொன்பதாம் தேதி முடிவு பண்ணிட்டீங்கல்ல? அம்மா தாய்மார்கள், நீங்க முடிவு பண்ணிட்டீங்களா? நீங்க முடிவு பண்றதுதான் முக்கியம். நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா யாராலையும் மாற்ற முடியாது. நீங்க முடிவு செஞ்சா செஞ்சதுதான். எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? கையை காட்டி சொல்லுங்க, எந்த சின்னம்? உதயசூரிய சின்னத்துல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதிமா, இன்னைக்கு தேதி பன்னெண்டு, இன்னும் ஆறே நாள் தான் இருக்கு. இந்த ஆறு நாட்களும் இதே வேகத்தோடு, இதே உற்சாகத்தோடு, இதே தேர்தல் பணியை நீங்க மேற்கொண்டீங்கன்னா, சென்ற முறை நம்முடைய வேட்பாளர் சகோதரர் தனுஷ்குமார் அவர்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சாரு. இந்த முறை நம்முடைய வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார் அவர்களை குறைஞ்சது மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வைக்கணும். ஜெயிக்க வைப்பீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? ஏன்னா சென்ற முறை நம்முடைய எதிரிகள்லாம் ஒரே அணியில வந்தாங்க. இந்த முறை எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு அஞ்சு லட்சம் நீ சொல்லிட்டு போயிடுவ, எனக்கு தெரியாதா? நான் நாலாம் தேதி காலையில எந்திரிச்சு தொலைக்காட்சியில பார்ப்பேன். குறைஞ்சது மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நம்முடைய தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில நீங்க வெற்றி பெற்றாகணும். செய்வீங்களா? சரி, நம்முடைய கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு, இந்த தென்காசி நாடாளுமன்ற தொகுதி கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு நம்ம செஞ்சிருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் இங்க நான் குறிப்பிட விரும்புறேன். ஆனா கொடி மடிச்சு வச்சீங்கன்னா பின்னாடி இருப்பாங்க.
மடிச்சு வச்சிருக்கிறேன், கொடியை மட்டும் மடிச்சு வச்சீங்கன்னா பின்னாடி இருக்கவங்க தெரிவாங்க. சில பணிகளை மட்டும் இங்க குறிப்பிட்டு காட்ட விரும்புகிறேன். தென்காசியில நூத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டம் துவங்கப்பட்டுள்ளது. அதே மாதிரி கம்பனேரி மற்றும் மடத்துப்பட்டி பகுதிகளில் நாற்பது லட்சம் ரூபாய் செலவுல துணை சுகாதார நிலையங்கள் கட்டப்பட்டுள்ளது. கடையநல்லூர் நகராட்சியில ஒரு கோடியே பதினேழு லட்சம் ரூபாய் செலவுல நகர்ப்புற நலவாழ்வு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. சுரண்டையில இரண்டு கோடி மதிப்பீட்டில் கலைஞர் நூற்றாண்டு திருமண மண்டபம் புதிதாக கட்டப்பட்டுள்ளது. கடையநல்லூர்ல ஆரம்ப சுகாதார நிலையங்கள் நூறு நாள் வேலை திட்டம் மத்திய அரசு கொடுக்க வேண்டிய திட்டமா நம்முடைய மானியத்தெல்லாம் குறைச்சிட்டாங்க. இப்போ நம்ம தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கோம், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா நூறு நாளை நூத்தி ஐம்பது நாளா உயர்த்தி கொடுப்போம். அதே மாதிரி காங்கிரஸ் பேரியக்கம் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு ஒரு நாளைக்கு இது தொகை.